Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, அத்தை மகள். இந்த தங்கச்சி அண்ணிக்கிட்ட பற்ற வச்ச வெடி வெடிச்சுக்கிட்டே இந்த அண்ணனை படுத்துகிற பாடு இருக்கே, பாவம். என்னதான் கதை கேட்போமா? அத்தை மகள் 4 பிள்ளைகளையும் கூட்டிக்கிட்டு குடும்பத்தோடுக்கு விருந்துக்கு வந்து 4 நாள் இருந்து தின்னுட்டு போன என் தங்கச்சி செஞ்ச வேலை இது. அவ வாய் சும்மா இருக்காது. குழந்தை உண்டாக்கிறத அண்ணியை பார்க்க வந்த அவள் என் தர்ம பத்னியின் குணம் தெரியாம வந்ததுக்கு தன் அண்ணனை பெருமையா சொல்றேன்னு என்னத்தையோ உளறிட்டு போயிட்டா. இப்ப நான் கிடந்து பாடுபட்டுட்டு கிடக்கிறேன். இன்னும் என்னவெல்லாம் சொல்லிட்டு போயிருக்காளோ. இப்பவே நம்ம ஆளு பேயாட்டம் ஆடிக்கிட்டு இருக்கா. கல்யாணமாகி ஒரு வருஷம்தான் ஆகுது. அவளுக்கு அப்படி ஒரு ஆதிக்கம் என்மேல். எதற்கும் யாருக்கும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன். என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான் என்பது போல ஒரு கொள்கை. இப்படி புருஷன் மேல் ஆதிக்க உணர்வு கொண்ட ஒருத்தி மனைவியாக கிடைப்பது ஒரு அதிர்ஷ்டம்தான். ஆனாலும் சில நேரங்களில் அதுவே கஷ்டமாகி விடுகிறது. பெண்களின் பொதுவான குணமே அதுதான். ஆனாலும் இவள் அதில் ஒரு ஸ்பெஷல். கல்யாணமான ஒரு வாரத்தில் வார இறுதியில் அவள் பிறந்த வீட்டுக்கு போயிருந்தோம். நாற்காலியில் உட்கார்ந்தேன். ஓடி வந்து என் மடியில் ஆசையோடு அமர்ந்தது ஒரு 5 வயது குழந்தை. ஏண்டி ஐசு, மாமா மடி இனிக்குதாக்கும் இவளுடைய அண்ணி என்று கேட்ட பிறகுதான் அந்த குழந்தை இவளுடைய அண்ணன் மகள் என்கிற விஷயமே எனக்கு தெரியும். தூரத்திலிருந்து சட்டையின் நுனியை எடுத்து வாயில் கடித்தபடி சிறுவன் மடியில் அமர்ந்திருந்த பாப்பாவுக்கு தம்பி போல ஏக்கத்தோடு பார்த்தான். நான் அவனை வாடா என்று அழைத்து அவனையும் மடியில் தூக்கி வைத்து கொண்டேன். என் மாமியார் மாமனார் உட்பட குடும்பத்தில் எல்லோருக்கும் பயங்கர மகிழ்ச்சி. மாப்பிள்ளை நல்லா குடும்பத்தோடு ஒட்டுதலா இருக்காருன்னு எல்லோரும் என்னை மெச்சிக்கிட்டாங்க. அன்று இரவு அவள் ஆடிய ஆட்டம் இருக்கிறதே, அது என் இடம், அதுல வேற யாருக்கும் இடம் கிடையாது. அடியே பச்சை பிள்ளைகள், அதுவும் உன் அண்ணன் பிள்ளைகள். அவர்கள் ஆசையா வந்து உட்கார்ந்தால் என்ன குறைந்து போயிடும்? யாரா இருந்தாலும் சரி, எனக்கு பிடிக்கல. சரி சரி, இனிமேல் உட்கார விடாமல் பார்த்துக்கிறேன் என்று நான் சொல்ல, அப்படின்னா கல்யாணத்துக்கு முன்னாடி யாரையெல்லாம் மடியில் தூக்கி வச்சு உட்கார வச்சு கொஞ்சுனீங்க? இப்படி ஒரு குணம். இவளுடன் நம்முடைய அக்கா மகளை தூக்கி வளர்த்தது. பள்ளிக்கூட நட்புகள், கல்லூரி நண்பர்கள் எது பற்றியும் பேசக்கூடாது என்று மிக எச்சரிக்கையாக இருந்தேன். வந்த தங்கச்சி இதுக்கெல்லாம் வேட்டு வச்சுட்டு போயிட்டா. தங்கச்சி ஊருக்கு போன அடுத்த நிமிடம் படபடவென வெடிக்க ஆரம்பித்த சரவெடி கடந்த 10 வருஷமா வெடிச்சுக்கிட்டே தான் இருக்கு. கொஞ்சம் விட்டு விட்டு வெடிக்குது, அவ்வளவுதான். தங்கச்சி வந்துட்டு போன அன்னைக்கு நடந்த கதைக்கு வருவோம். ஆமா, ஊர்ல உங்க அப்பா கூட பிறந்த அத்தை ஒருத்தவங்க இருந்தாங்களா? ஆமாடி, இருந்தாங்க. ஆனால் அவங்க இப்ப இல்லை. 5 வருஷத்துக்கு முன்னால இறந்துட்டாங்க. டிபி நோயில் கஷ்டப்பட்டாங்க. அது சரி, என்னைய நீங்க இஷ்டப்பட்டு பிடிச்சுதானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? இது என்ன கேள்வி? முட்டாள்தனமா? பிடிக்காமலா கல்யாணம் பண்ணுவாங்க? ஏன் உனக்கு திடீர்னு இந்த சந்தேகம்? உண்மையை சொல்லுங்க, சத்தியமா என் தலையில அடிச்சு சொல்லுங்க.
என்னடி இது, கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆச்சு, சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்ப எங்க இருந்து இந்த கேள்வி திடீர்னு? செத்து போன எங்க அத்தைய வேற வம்புக்கு இழுத்துக்கிட்டு. இல்ல, உங்க அத்தைக்கு ஒரே ஒரு பொண்ணு இருந்தாளா? ஆமா, அவ பேரு நிரஞ்சனா. பேரை கூட மறக்கலையோ? என் கன்னத்தை வலிக்கும்படி கிள்ளி விட்டாள். என்னடி இது, அத்தை மக சின்ன வயசுல இருந்தே தெரியும், அவ பேர் எப்படி மறக்கும்? கன்னத்தை தடவி கொண்டே சொன்னேன். சின்ன வயசுல இருந்தே ஒன்னா ஓடி பிடிச்சி விளையாடி இருப்பீங்க. இதை சொல்லும் போதே அவள் குரல் மாறிவிட்டது. அட லூசு, பக்கத்து வீடு என் அத்தை வீடு, எல்லோரும் சேர்ந்துதான் விளையாடுவோம். எல்லாம் தெரியும். நீங்கள் 8ஆம் வகுப்பு படிக்கும்போது அவ 6ஆம் வகுப்பு படித்தாளாம். ரெண்டு பேரும் சேர்ந்துதான் ஸ்கூலுக்கு போவீங்களாம், சேர்ந்தே தான் வருவீங்களாம். இதை சொல்லும்போது ஏறத்தாழ அழுது விட்டாள். ஆமா, இல்லைன்னு யார் சொன்னா? இல்ல, நீங்க வாத்தியார் வேலைக்கு வந்த புதுசுல அவளும் டீச்சர் வேலைக்கு படிச்சு முடிச்சிருந்தாளாம். ஆமா ஆமா, அதையெல்லாம் விட்டு தள்ளு, இப்ப எதுக்கு அது? ஆமா, இந்த வாரம் தானே உங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொன்ன? இந்த பாருங்க, பேச்சை மாத்தாதீங்க. சரி சொல்லு, என்ன தெரியணும் உனக்கு? இல்ல, ஒரு பேச்சு உங்க அத்தை மகளையே உங்களுக்கு முடிக்கிறதா இருந்துச்சாமில்ல? ஐயோ, என் தங்கச்சி எதையோ உன்கிட்ட உளறிட்டு போயிருக்கா, அவ பேச்சையெல்லாம் பெருசா எடுத்துக்காத. கேட்ட கேள்விக்கு பதில் கொஞ்சம் அரட்டினாள். அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, என் அத்தை அப்படியே ஒரு ஆசைப்பட்டாங்க, ஆனால் எங்கள் அப்பா அதுக்கு சம்மதிக்கல. ஓஹோ, உங்கள் அப்பா ஏன் சம்மதிக்கல? அது எப்படி எனக்கு தெரியும்? எங்கள் அப்பாவுக்கு சொந்த பந்தத்தில் கல்யாணம் பண்ணுறது பிடிக்காது. எங்கள் வீட்டில் பாத்தியா, யாருக்கும் சொந்தத்தில் கல்யாணம் பண்ணலை. அது சரிதான், உங்கள் அப்பாவுக்கு பிடிக்கல, நீங்களும் அத்தை மகளை கல்யாணம் பண்ணிக்கல, அப்படிதானே? ஆமாம், ஒருவேளை உங்கள் அப்பாவுக்கு பிடிச்சிருந்தா? பதில் சொல்ல முடியாமல் திரு திருவன முழித்தேன். நீங்கள் குடும்பத்தோடு எங்கள் வீட்டுக்கு வந்து என்னை பொண்ணு பார்த்துட்டு போய் இவ தான் என் மருமக, எனக்கு அந்த பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்குன்னு உங்கள் அப்பா என்னை ஓகேன்னு சொன்னதும் நீங்களும் கோவில் மாடு மாதிரி தலையாட்டியிருக்கீங்க, அப்படிதானே? ஆமாம், அப்படிதான். இதை தான் நான் உன்னிடம் ஏற்கனவே சொல்லியிருக்கேனே. இல்லை, இதே மாதிரி ஒருவேளை உங்கள் அத்தை மகளை உங்கள் அப்பாவுக்கு பிடிச்சிருந்தது உங்ககிட்ட சொல்லியிருந்தா மண்டையை ஆட்டிக்கிட்டு அவளை கட்டியிருப்பீங்க, அப்படிதானே? இதுக்கு என்ன என்ன பதில் சொல்ல சொல்ற? உண்மையை சொல்லுங்க, சற்று தயக்கத்துடன் சொன்னேன். நடக்காததை ஏன் கற்பனை பண்ணுற? ஒருவேளை எங்க அப்பா ஓகே சொல்லியிருந்தா அப்படிதான் நடந்திருக்கும். இதை நான் சொல்லி முடித்தவுடன் என்ன நடந்தது, எப்படி நடந்தது என்பதையெல்லாம் விளக்க இப்போதும் என்னால் முடியல. எரிமலை வெடித்ததா, சுனாமி வந்ததா, அல்லது பிரளயமே வந்து போனதா? குருஷேத்திரம் 18 நாள் நீடித்தது. அதுக்கப்புறமும் என்னிடம் பேசவே இல்லை. அந்த சமயத்தில் குழந்தை உண்டாகியிருந்தாள். 3 மாசம் பிறகு நான் தான் மெதுவாக பேச்சை ஆரம்பித்தேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, செக்கப்புக்கு போகணுமில்ல என்று பேச்சை தொடங்கினேன். ஆஸ்பத்திரியிலிருந்து வரும்போது ஆட்டோவில், ஆமா, நமக்கு பையன் பிறந்தா என்ன பெயர் வைக்கிறதா அன்னைக்கு சொன்னீங்க? அடப்பாவி, எதுக்கும் எதுக்கும் முடிச்சு போட போறான்னு புரிஞ்சு போச்சு. அது வந்து எங்கள் அப்பா பேரை வச்சுக்குவோம். இல்லை, போன மாதம் வேற என்னமோ பெயர் சொன்னீங்களே. ஆமாம் சொன்னேன், எங்கள் வாத்தியார் பேர். சின்ன வயசுல என் மேலே அவ்வளோ அன்பாக இருப்பார். அவர் பேர் என்ன?
நிரஞ்சன் இழுத்தேன். நிப்பாட்டுங்க, அந்த பெயர் வேண்டவே வேண்டாம். அதுக்கு உங்க அப்பா பெயர் காத்தமுத்து பெட்டர், அதையே வச்சிடலாம். ஆமா, உங்க அத்தை மக போட்டோ ஏதாவது இருக்கா? அந்த காலத்துல ஏதுடி போட்டோ? நம்ம கல்யாணத்துக்கு கூட கருப்பு வெள்ளை தான் எடுத்தோம். அன்று இரவு பழைய போட்டோ ஆல்பம் ஒன்றில் அத்தை மகள் எல்லோரும் சேர்ந்து எடுத்த போட்டோவை பத்திரமாக பிரித்து கிழித்து எறிந்து விட்டேன். அன்னைக்கு ஆரம்பிச்சது 10 வருஷமா வெடிச்சுக்கிட்டே இருக்கு. ஞாயிற்றுக்கிழமையானால் கொஞ்சம் அதிகமாக வெடிக்கும். என் வாயை திறந்து சோறு நிறைய இருக்குன்னு கூட சொல்ல முடியாது, அதிகமா இருக்குன்னு சொல்லணும். அது மட்டுமா, நிறை, நிறைஞ்ச, நிறைய இப்படி வார்த்தைகளை உச்சரிக்க கூட முடியாது. இது என்னைக்கு தான் தீருமோ? இப்போ 3 பிள்ளைகளையும் பெத்தாச்சு. என் அத்தை மகளை சின்ன வயசுல பார்த்தது. அது நான் வேலைக்கு வந்த புதுசு. அதுக்கு பிறகு அவளை வெளிநாட்டில் கட்டி கொடுத்து அங்கேயே இருக்கிறாங்கன்னு தெரியும். எனக்கு முந்தியே அவளுக்கு கல்யாணம் ஆயிருச்சு. அவளை கட்டிட்டு பட வேண்டிய இம்சையெல்லாம் அவளை கட்டாமலேயே பட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு சொந்த ஊர்ல ஒரு கல்யாண வீடு. எல்லா கல்யாணத்துக்கும் போறதில்ல, முக்கியமான நல்லது கெட்டதுக்கு மட்டும்தான் ஊருக்கு போறது வழக்கம். பஸ்ஸை விட்டு இறங்கி கல்யாண மண்டபத்துக்குள் நுழைந்தோம். சின்னவன் என் தோளில், பாப்பாவையும் மூத்தவனையும் அவள் கைகளில் பிடித்து கொண்டு அங்கு முதலில் கண்ணில் பட்டது என் தங்கச்சி தான். அவ போட்ட வெடிதான் 10 வருஷத்துக்கு முன்பு, இன்னும் வெடிச்சு முடியல. ரொம்ப நாளா கேட்கணும்னு நினைச்சேன். இன்னைக்கு வாய் விட்டு அவளிடமே கேட்டுட்டேன். உங்க அண்ணிக்கிட்ட அன்னைக்கு என்ன சொன்ன? அது ஒன்றும் இல்லைன்னா, எங்கள் அண்ணனுக்கு நான் பொண்ணு தரேன் நீ பொண்ணு தரேன்னு உள்ளூருக்குள்ள போட்டி போட்டுக்கிட்டு வந்தாங்க. எங்கள் அத்தை கூட அவங்க மகளை கட்டி வைக்க கெஞ்சி கெஞ்சி கேட்டாங்க அப்படின்னு பெருமையாக சொன்னேன். நீ பாட்டுக்கு சொல்லிட்டு போயிட்ட. 10 வருஷமா நான் படுற பாடு எவனுக்கு தெரியும்? எங்கள் அத்தை மகள் யாரு, என்ன கலரு, ஆள் எப்படி இருப்பா, ஒன்று என் பொண்டாட்டிக்கு தெரியாது. ஆனால் அவளை தனக்கு ஜென்ம விரோதியாகவே நினச்சிட்டா. நல்ல வேளை அத்தை மகள் வெளிநாட்டுக்கு போயிட்டா. இங்கே எங்கேயாவது இருந்தானா தேடி பிடிச்சி கழுத்தை நெரிச்சு கொன்னுருப்பா. அண்ணா, வெளிநாட்டிலிருந்து நிரஞ்சனா வந்திருக்கா, இந்த கூட்டத்தில் தான் எங்கேயோ உட்காந்துருக்கா. தங்கச்சி ஆசையா சொல்ல, ஐயையோ அது வேறயா, என்ன நடக்க போகுதோ தெரியலையே, அப்படியே திரும்பி ஊருக்கு போயிடலாமா நினைத்து கொண்டிருக்கும் போதே, அத்தான் நல்லா இருக்கீங்களா என்று எருமை மாடு கனைப்பது போல ஒரு குரல். திரும்பி பார்த்தேன். 5 பேர் அமரும் ஒரு அகல பெஞ்சில் ஒரு பெரிய உருவம். தும்பிக்கை மட்டும்தான் இல்லை. யாரு? அத்தான், என்ன தெரியலையா? நான் தான் நிரஞ்சனா. நிரஞ்சனாவா? கொஞ்சம் குறைஞ்சா என்ன? வெளிநாட்டில் போய் என்னத்தை தின்னாலோ, பாம்பையும் பல்லியும் தின்னு தொலைச்சு முழுசா அவளை பார்க்கணும்னா கோவில் பிரகாரத்தை ரவுண்ட் அடிக்கிற மாதிரி சுத்தி சுத்தி பார்க்கணும். பேருக்கு தக்கபடி நிறைஞ்சு இருக்கா. எனக்கு சந்தோஷம். திரும்பி பார்த்தேன். அங்கு யாரோட பேசி கொண்டிருந்தா நம்ம ஆளு? ஜானகி இங்க வா, இது யாருன்னு பாரு. எங்க அத்தை மகன் நிரஞ்சனா. மறுபடியும் அதே எருமை மாடு. நல்லா இருக்கீங்களா அக்கா என்று ஒரு முறை உருமியது.
பார்த்தவுடன் பக்கத்தில் உட்கார இடமில்லாமல் எதிர்ப்புறம் இருந்த ஒரு நாற்காலியில் உட்கார்ந்து அவளோடு பேச தொடங்கிட்டான் நம்ம ஆளு. மனசுக்குள்ள புர் புர் இந்த மொகரக்கட்டை தான் நிரஞ்சனாவா என்று நினைத்திருப்பா போலும். அதை அவள் விட்ட பெருமூச்சு எடுத்து காட்டியது. அத்தான் இங்க பாருங்க, உட்காருங்க, உங்க அத்தை மக வந்திருக்காங்க, பார்க்கலையா பேசலையா, வாங்க வந்து பேசுங்க என்றாள் நம்ம ஆளு. அவள் முகத்தில் ஒரு வகை மலர்ச்சி. சிங்கப்பூரிலிருந்து வந்து நல்ல வேளை என்னை காப்பாத்திட்டா எங்க அத்தை மக. 10 வருஷத்துக்கு முன்னாலே என் தங்கச்சி பத்த வச்சு வெடிக்க தொடங்கிய 10,000 வாலா சரவெடி சொத்த வெடியா தன் வேலையை முடித்து கொண்டது. சூத் பூத் டப். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக எல்லார் வீட்லேயுமே நடக்கும். அதுவும் இந்த தங்கச்சி இங்கே இருந்தால் இந்த அண்ணிங்க கிட்ட அப்படி தான் பெருமை பீத்திக்குவாங்க. எங்கள் அண்ணா அப்படி இருப்பான், எங்கள் அண்ணாவை தேடி இத்தனை பொண்ணுங்க வந்துச்சு. அந்த விஷயத்துலலாம் தங்கச்சிங்க பில்டப் போடுறதுக்கு சொல்லவே வேணாம். அப்படி பற்ற வச்ச வெடி தான் பாவம் இவருக்கு இத்தனை நாளாக வெடிச்சிட்டு இருந்திருக்கு. எப்படியோ நிரஞ்சனாவை பார்த்ததில் நிறைஞ்சு போயிருச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.